Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி முறுக்கு ரெசிபி தாங்க. முறுக்கில் தான் எத்தனை வெரைட்டி, கார முறுக்கு, காரம் இல்லாமல் ஒரு முறுக்கு, உளுந்த மாவு போட்ட முறுக்கு, போடாமல் முறுக்கு, இப்படி நிறைய முறுக்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முறுக்கு பார்த்திங்களா, வீட்டிலையே அரிசியை ஊற வச்சு மிளகா வத்தெல்லாம் போட்டு நல்ல ஒரு காரமான முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பாருங்களேன், நம்ம முறுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பரான முறுக்கை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த முறுக்குக்கு நான் அரிசியை ஊற வச்சுருக்கேங்க. இது என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சாப்பாட்டு அரிசி, அதாவது புழுங்கல் அரிசியை நான் இந்த உலக்குக்கு 4 உலக்கு, இது வந்து 100 கிராம் அளவு, 4 உலக்கு அளவுக்கு நீங்கள் போட்டிருக்கேன். நீங்கள் இதே உலக்கு தான் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் கப்பு சைஸ் கூட போட்டுக்கலாம். ஆனால் 4 கப்பு அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க அரிசியை. இந்த மாதிரி நான் 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மிளகா வத்தலையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். அரிசியை ஊற வைக்கும் போதே நீங்கள் மிளகாய் வத்தலையும் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பூண்டு பல்லையும் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மிளகாவையும் இந்த பூண்டையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கணும். இந்த அரிசியை வந்து நான் கிரைண்டரில் போட போகிறேன். நீங்கள் உங்கள் மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் உங்கள் மிக்சியில் வந்து கொஞ்சம் கூட பிறுபிறுன்னு இல்லாமல் நல்லா அரைப்படும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா கிரைண்டரில் நல்லாவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கிரைண்டரில் வந்து அரிசியை போட்டுட்டேன். நல்லா அரைச்சிட்ருக்கு. இது அரையும் போதே நான் வந்து சொன்னேன் இல்லையா உங்ககிட்ட, மிளகா வத்தலும் பூண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வலுன்னு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் கிரைண்டரில் அதை சேர்த்துறேங்க. ஏன் நம்ம இப்படி பண்ணுறோன்னா, நீங்கள் கேட்கலாம், கிரைண்டரில் அப்படியே மிளகா வத்தலையும் பூண்டையும் போடலாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் என்னென்னா, நமக்கு வந்து அந்த சின்ன சின்ன அந்த மிளகா வத்தல் கூட அந்த பீசஸ் வந்து இருக்கக்கூடாது முறுக்கில். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் கிரைண்டரில் சேர்க்குறேங்க. இப்போது இதை கொஞ்சமாக ஓரளவுக்கு தண்ணி ரொம்ப ஊற்றாமல் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து நமக்கு அரிசி வந்து அரைஞ்சிட்ருக்கு இல்லையா, அந்த கேப்பில் நான் நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தோமோ அதே கப்புலையே ஒரு கப்பு அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை. இது ரெண்டையுமே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. உளுந்தம்பருப்பை மட்டும் கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு நம்ம கடாயில் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு மட்டும் நீங்கள் வறுத்தா போதும், கலர்னால் மாற வேண்டாம், அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை நம்ம வறுக்க தேவையில்லைங்க, ஏன்னா அது ஏற்கனவே அது வறுத்தது தானே, அதனால நம்ம அதை அப்படியே நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எனக்கு வாசனை வந்துருச்சு. இப்போ நான் இது நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு காமிச்ச மாதிரி பொட்டுக்கடலையும் நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். நம்ம வறுத்த உளுந்த மாவையும் நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்முடைய மாவை நான் எந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிருக்கேன்னு. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ அது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதில் வந்து நம்ம பவுட்ரு பண்ண பொட்டுக்கடலை மாவை ஃபஸ்ட்டு சேர்த்துறேன். அடுத்ததாக நம்முடைய உளுந்தம்பருப்பு மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி தேவைன்னா மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்ச மாவில் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது பார்த்தீங்களா. அதனால் இந்த ட்ரையான பவுட்ரு எல்லாத்தையும் மாவோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நமக்கு தேவைப்படும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டர் வந்து ஒரு 50 ml சேர்த்துருக்கேன். லைட்டாக வார்மாக சேர்த்துருக்கேன் நான் உருக்கி. நீங்கள் பட்டர் சேர்க்கலைன்னா நீங்கள் கொஞ்சம் சூடாக இருக்கிற எண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து தண்ணியே தேவைப்படலைங்க. மாவு எந்த அளவுக்கு பக்குவமாகிடுச்சு பார்த்தீங்களா. இன்கேஸ் உங்களுக்கு மாவே ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சமாக நீங்கள் பொட்டுக்கடலை மாவோ இல்லைன்னா உளுந்த மாவோ சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா இந்த பக்குவத்தில் வந்துடும். இப்போ நம்ம முறுக்கு சுட ஆரம்பிக்கலாமா? இந்த மாதிரி 3 சில்லு இருக்கும் இல்லையா முறுக்கு, அந்த தான் எடுத்துக்கிறேன். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கையில் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா. இந்த மாதிரி பக்குவமாக நம்ம மாவு ரெடி பண்ணிட்டாலே நம்மளுடைய முறுக்கு சூப்பராக வரும். நான் எப்போவுமே இதுக்கு நான் பாதி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன், ரொம்ப பெருசாக வேணாம், நம்மளுக்கு அமுக்க முடியாது. நான் உங்களுக்கு கூட காட்டுறேன் பாருங்கள்.
பார்த்திங்களா எவ்வளோ ஈஸியாக எனக்கு வந்துருச்சுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சுட ஆரம்பிச்சிடலாமா? இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. உங்களுக்கு சூடு தாங்கும் அப்படின்னா நீங்கள் எண்ணெயிலேயே இதை நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை எனக்கு சூடு தாங்காது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கரண்டியில் பிழிஞ்சு எடுத்து நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கையில் வந்து சூடு படாது. இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கினோடனே நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. இதுலேயே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு முறுக்கு நல்லா வெந்துரும்னு. இதே மாதிரியே நீங்கள் எல்லா முறுக்கையும் சுட்டெடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.